வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். வரும் ஜூலை ஏழாம் தேதி முதல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முதல்கட்ட தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளார். இது தொடர்பாக அதிமுக தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்தை லட்சியமாக கொண்டு வரும் ஜூலை ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சட்டப்பேரவை தொகுதி வாரியாக முதற்கட்ட தொடர் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த சுற்றுப்பயணத்தை ஏழாம் தேதி கோவை மேட்டுப்பாளையம் தொகுதியில் தொடங்குகிறார். கோவை, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் ஆகிய ஏழு மாவட்டங்களில் முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். ஜூலை ஏழாம் தேதி மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம், ஜூலை எட்டாம் தேதி கோவை வடக்கு தெற்கு, பத்தாம் தேதி விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம், பதினொன்றாம் தேதி வானூர், மயிலம், செஞ்சி, ஜூலை பனிரெண்டாம் தேதி கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி, ஜூலை பதினான்காம் தேதி குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், ஜூலை பதினைந்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார், ஜூலை பதினாறில் நன்னிலம், திருவாரூர், கீழ்வேளூர், ஜூலை பதினேழில் வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, ஜூலை பதினெட்டில் மன்னார்குடி, திருவிடைமருதூர், கும்பகோணம், ஜூலை பத்தொன்பதில் பாபநாசம், தஞ்சாவூர், திருவையாறு, ஜூலை இருபத்தி ஒன்றில் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். திருச்சி மாநகராட்சியில் நிலவும் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் ஸ்டாலின் மாடல் அரசை கண்டித்தும் வரும் ஜூலை மூன்றாம் தேதி அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெற உள்ளது. திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலை பஞ்சப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். ஆமை வேகத்தில் நடைபெறும் ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்கவும், மாரிஸ் ரயில்வே மேம்பால கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்கவும், பாலக்கரையில் இருந்து பீமநகரை இணைக்கும் பகுதியில் உள்ள பழுதடைந்த சாலைகளை உடனடியாக சீரமைக்கவும், பாதாள சாக்கடை திட்டப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இதில் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதுபோல் கும்பகோணம் மாநகராட்சியின் செயலற்ற நிர்வாகத்தை கண்டித்து ஜூலை நான்காம் தேதி போராட்டம் நடைபெற உள்ளது என அதிமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மின் கட்டணத்தை திமுக அரசு உயர்த்தி இருக்கிறது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழக அரசை சாடியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாராஷ்டிராவில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மின் கட்டணத்தை இருபத்தி ஆறு சதவிகிதம் குறைக்கப் போவதாக அம்மாநில அரசு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஒரு சதவீதம் மின் கட்டணத்தை ஸ்டாலின் அரசு உயர்த்தியுள்ளது. இந்நிலையில் வரும் ஜூலை ஒன்று முதல் மேலும் மூன்று புள்ளி பதினாறு சதவீதம் மின் கட்டண உயர்வை மின் வாரியம் அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அடுத்த ஐந்தாண்டுகளில் சூரிய ஒளி மின்சாரம், காற்றாலை மின்சாரம், நீர் மின்சாரம் போன்ற பசுமை மின்சாரத்தை கொள்முதல் செய்வதன் மூலம் ரூபாய் அறுபத்தி ஆறாயிரம் கோடியை மகாராஷ்டிரா மின்வாரியம் சேமிக்க உள்ளது. அவ்வாறு சேமிக்கப்பட்ட தொகைதான் மின் கட்டண குறைப்பாக அம்மாநில மக்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டின் நிலைமை முற்றிலும் தலைகீழாக உள்ளது. தமிழ்நாட்டின் மின்சார கட்டணம் உயர்த்தப்படுவதற்கும் மகாராஷ்டிராவில் மின்சார கட்டணம் குறைக்கப்படுவதற்கும் முதன்மை காரணம் நிர்வாக திறன்தான் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் மின்சார வாரியத்தின் நிர்வாக திறனை பூத கண்ணாடி கொண்டுதான் தேட வேண்டியிருக்கிறது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை ஐ ஐ டி வளாகத்தில் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த வழக்கை தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை ஐ ஐ டியில் மிசோரம் மாநிலத்தைச் சேர்ந்த மாணவியிடம் வட மாநில இளைஞர் ஒருவர் மரக்கட்டையை கொண்டு மிரட்டி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயன்றார். இதனையடுத்து அவர் கைது செய்யப்பட்டார். தற்போது இந்த வழக்கை தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உடனடி மருத்துவ உதவி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு அதிகாரிகளுக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தலைநகரான சென்னையில் உயர்கல்வி நிறுவனங்களில் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். கடந்த ஆண்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். தற்போது ஐ ஐ டி வளாகத்திலும் இதுபோன்ற சம்பவம் நடந்திருப்பது பெற்றோர்கள் மற்றும் மாணவிகளிடையே ஒருவித பதற்றமான சூழலை உருவாக்கியுள்ளது. ஏழை குழந்தைகளுக்கு வழங்கப்படும் சத்துணவில் புழு பூச்சி நெளிகிறது, ஏன் இத்தனை அலட்சியம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே அரசு பள்ளியில் வழங்கப்பட்ட காலை உணவில் பல்லி கிடந்ததாகவும் அதை சாப்பிட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சத்துணவில் புழு பூச்சி நெளிகிறது என சில தினங்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி அரசு பள்ளி மாணவர்கள் வேதனையுடன் பகிர்ந்த நிலையில் மீண்டும் அதே போன்ற சம்பவம் நடந்துள்ளது. இது திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளையே காட்டுகிறது என குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள காலை உணவு திட்டத்தின் மீது திமுக ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டால் மட்டும் போதாது, அதை முறையாகவும் செயல்படுத்த வேண்டும் என முதல்வர் ஸ்டாலினை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.